Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
சமீப நாட்களாகவே ராமதாஸ் அவர்களுடைய பேச்சு ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா பாமகவுடைய பேச்சு பாஜகவின் குரலாகவே ஒலிப்பதாக சொல்றாங்க. அதுல ராமதாஸ் அவர்கள் ஒரு சர்ச்சைக்குரிய விதமா பேசியிருக்கிறாரு. அதாவது இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இது இடஒதுக்கீடு குறித்து அவர் பேசும்பொழுது, உங்க அப்பா வீட்டு சொத்தையா கொடுக்க போறீங்க, நான் வந்து உங்களை கோட்டையில சந்திக்கணுமா, முதல்ல நீங்க யாரு, இங்க நீங்க எப்படி ஆண்டுகிட்டு இருக்கீங்க, இது போன்ற கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. இதற்கு முன்பே பத்தாயிரம் பேர் கூட இல்ல, அவங்களாம் நம்மளை ஆள்றாங்க அப்படின்னு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு. இப்ப மீண்டும் முதல்வர் அவர்கள் மீது நேரடியான தாக்குதலை முன்வைக்கிறார் இல்லையா? ஏன் அவர் இந்த மாதிரியான தாக்குதலை முன்வைக்கிறாரு? அவருடைய பேச்சின் பின்புலம் என்னவாக இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க?
அரசியல் கட்சிகளுக்கு தோல்வி ஏற்படும் போது அடிப்படை ஓட்டு வங்கியை இழக்கிறோமோங்கிற பயம் வந்துருங்க. பிஜேபி சமீப காலமா பாத்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்துல செய்ததை விட அதிகமான இந்துத்துவம். இப்போ கான்வர் யாத்திரை நேம் போர்டெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணணும், ஓனர் பேரெல்லாம் டிஸ்பிளே பண்ணணும்னு சொன்னது வரிசையா உத்தரப்பிரதேசம் உத்தரகாண்ட்லாம் எதிரொலிச்சு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் ஸ்டே வாங்கிருச்சு. இன்னைக்கு கூட கான்வர் யாத்திரையில பெரிய கலவரம். அது ரொம்ப அமைதியா நடந்துட்டு இருந்த யாத்திரை எத்தனையோ வருஷமா. ஏன் இந்த அடிப்படை ஓட்டு வங்கி நம்ம இழந்துட்டோம், இந்துத்துவ ஓட்டு வங்கியை தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ சுவந்து சொல்றாரு, மேற்கு வங்கத்துல மைனாரிட்டி செல்லே கலைச்சிருங்க, பிஜேபிக்கு எதுக்கு மைனாரிட்டி செல்லு, அது தேவையே இல்லை. நேற்றைக்கு சொல்றாரு, எங்களுக்கு ஓட்டு போடாதவங்களுக்காக நாங்க வேலை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, எங்களுக்கு இந்து ஓட்டு வங்கி மட்டுமே போதும், இந்த மூணு பர்சன்ட் ஓட்டு நாங்க கூட்டணும்னா மம்தா பானர்ஜி எக்ஸ்சிஎம் ஆயிடுவாங்க, அவங்க மருமகன் ஜெயிலுக்கு போயிடுவான். இது வந்து மாநில பிஜேபி தலைவர், முக்கிய தலைவர்களில் ஒருவர், எம்பி, அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த தோல்வி என்பது இயல்பாக அரசியல்வாதிகளுக்கு ஒரு அடிப்படை ஓட்டு வங்கியை நம்ம இழந்துட்டோம், அதை மீண்டும் வந்து கட்டமைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். பிரச்சனை என்னன்னா, காலங்கள் எவ்வளவு மாறி இருக்கு, டெக்னாலஜி முன்னேறி இருக்கு, அடிப்படை ஓட்டு வங்கின்னா என்னங்கிறத பற்றிய புரிதல் வேணும். பாமகவோட அடிப்படை ஓட்டு வங்கி என்ன? நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பாமக துவக்க விழால பேசினவங்க. சீரணி அரங்கம்னு அப்போ மெரினா பீச்சில் இருந்தது. அண்ணா காலத்து அமைப்பு அது, அறுபத்தி ஏழு அமைப்பு. சீரணி தொண்டர்கள் இருப்பாங்க எங்க கல்லூரி காலகட்டம். அவங்க வந்து பல்வேறு கட்டுமானங்களை எல்லாம் செய்வாங்க, சாலை பணிகள் போடுவாங்க. ரொம்ப வருஷம் அது சிறப்பாக இயங்கிட்டு இருந்தது. காலப்போக்கில் கைவிடப்பட்டது. சீரணி தொண்டர்கள் உருவாக்கியதுனால அதுக்கு சீரணி அரங்கம்னு பேரு. ரொம்ப சீப் ரேட்ல வந்து மெரினா பீச்சில் ஒரு அருமையான கூட்ட அரங்கம். எங்களோட பல்வேறு நூல் வெளியீட்டு விழாக்கள்லாம் அங்கதான் நடத்துவோம். ஆள்லாம் கூட்டு போக வேண்டாம், பீச்சுக்கு வரவங்களே அங்கே வந்து உட்காந்துருவாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான வாடகை. ஜெயலலிதா காலத்துல அதை வந்து ரொம்ப வேஸ்டா தகர்த்தெறிஞ்சிட்டாங்க. அங்கதான் பாமக கூட்டம், துவக்க விழா கூட்டம்.
பெரிய அளவுக்கான கூட்டத்தை எல்லாம் திரட்டி இருந்தாங்க. அது வரைக்கும் வன்னியர் சங்கம் தான். வன்னியர் சங்கத்துல நான் பேச போவேன் பத்திரிகையாளர்லாம் சமூக நீதி பற்றி. அதாவது அவங்களோட அடிப்படை என்னன்னா சமூக நீதி தான். அனைத்து சமூகங்களுக்குமான நீதி, இடஒதுக்கீடு. இடஒதுக்கீட்டுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. எண்பத்தி ஒன்பது துவக்க விழா, தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தல் தனியார் போட்டி போட்டாங்க. தொண்ணூத்தி ஆறு தேர்தல் அவங்க போட்டி போட்டது வாழப்பாடி ராமமூர்த்தியோட திவாரி காங்கிரஸ் நேஷனல் பார்ட்டி, நாலு சீட்டு ஜெயிச்சாங்க. அதுக்கு பிறகு எல்லாமே கூட்டணி தான். தொண்ணூத்தி எட்டு அதிமுக கூட்டணி, வரிசையா கூட்டணி மாற்றம் தான். பாமக ஒரே ஒரு முறை டாக்டர் அன்புமணி அவர்களை முதல்வர் ஆக்கணும்னு சொல்லி மாற்ற முன்னேற்ற அன்புமணி, அது நமக்கெல்லாம் நன்கு தெரிந்த விஷயம், அது வெற்றி பெற முடியல. அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, வாழப்பாடி ராமமூர்த்தி எண்பத்தி ஒன்பது தேர்தலில் என்கிட்ட சொல்லிவிட்டார். அதாவது டாக்டர் தனியா நிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாரு, அறிக்கையெல்லாம் கொடுத்தாச்சு. வாழப்பாடி என்ன சொன்னாருன்னா, அதிமுக காங்கிரஸ் கூட்டணி மக்களவை தேர்தல் ராஜீவ்காந்திக்கு அடுத்த டேமுக்காக எந்த தொகுதியா இருந்தாலும் அந்தந்த கட்சிக்காரங்க வேட்பாளரை அந்தந்த ஜாதி தான் போடுவாங்க, மற்ற ஜாதி ஓட்டு வந்தா தான் ஜெயிக்க முடியும். இப்போ உதாரணமா வன்னியர் தொகுதி நான் வன்னியர் ஓட்டு வேணும், நாடார் தொகுதி நான் நாடார் ஓட்டு வேணும். அப்போ நீங்க வந்து ஜாதி அடிப்படையில மட்டும்தான் உங்க ஓட்டு வங்கின்னு டிசைட் பண்ணீங்கன்னா ஜெயிக்கவே முடியாது. நீங்க டாக்டர்கிட்ட சொல்லுங்க. டாக்டர் வந்து எங்க பத்திரிகையில எங்கள் போராட்டம் எதற்கான கற்றத்தொடர்லாம் எழுதிட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப நெருங்கிய ஆப்தர். டாக்டர் வந்து அதை ஒத்துக்கல. இல்ல இந்த ஓட்டு வங்கி எங்களுக்கு போதும், பாண்டிச்சேரியில ஆட்சி அமைக்கிறோம், அதாவது சீனியர் டாக்டர். அப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி துவக்கலால தான் அவர் அந்த அஞ்சு சத்தியம் கொடுத்தாரு. என் கால்கள் என்றைக்கும் கோட்டைக்கு போகாது, என் குடும்பத்தை சேர்ந்த யாரும் வந்து எந்த பதவியும் வகிக்க மாட்டார்கள், அப்படிலாம் இருந்தா என்னை வந்து நடுத்தரில் நிறுத்தி சவுக்கால் அடிங்க, இந்த மாதிரியான வீராவேசமான ஐந்து வாக்குறுதி அதெல்லாம் எப்படி மீறப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அன்புமணி என்ன பொசிஷன்ல இருக்காரு, அவங்க மனைவி எப்படி வந்து தருமபுரி வேட்பாளர் ஆனாங்க. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி எல்லா கட்சியும் மாதிரி தான். ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து அந்த வன்னியர் ஓட்டு வங்கியை மட்டும் வச்சிருந்தாங்க. அப்புறம் வந்து tamil nadu தழுவிய கட்சியா மாற பார்த்தாங்க. அதனாலதானே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை தனித்து போட்டியிடுற முடிவு எடுக்கிறாங்க. மீண்டும் பழையபடி பழைய நிலைமைக்கு போறாங்க.
இல்ல கொஞ்சம்
அதாவது வன்னியர் ஓட்டு வங்கி
இல்ல கொஞ்ச நாட்கள் முன்னாடி தான் சொல்லி கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தாரு. அதாவது முப்பது வருடங்களுக்கு மேலாக இருக்கிறேன், சமத்துவம் பேசுறேன், சமூக நீதி பேசுறேன், ஆனா இந்த மக்கள் ஏன் என் பின்னாடி வர தயங்குறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவரே இன்றைக்கு ஒரு சாதி ரீதியான விமர்சனம் வைக்கும் பொழுது அதுதான் வியப்பா இருக்குன்னு சொல்றாங்க.
அதுதான். அதாவது சமூக நீதி என்பது ஜாதி நீதி அல்ல. அதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிடணும். சமூக நீதி என்பது என்ன? சமூக நீதி என்பது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான விடியல். அதாவது சமுதாய ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் நீண்டகால அட அடக்குமுறைகளுக்கு உட்பட்டு பிற்படுத்தப்பட்ட வறிய நிலையில இருக்கிறவங்க. நீங்க வன்னியர்கள் வாழ்கிற பல கிராமங்களுக்கு நான் எழுபதுகள்ல மன்னிக்கணும் எண்பதுகள்ல போகும்போது ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்தவங்க தான். சிலர் வந்து பெரிய அளவுக்கு வசதியா இருந்தாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சியோட ஒரு தலைவர் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களோட சம்பந்தி, சௌமியா அவர்களோட தந்தையார், ரொம்ப மரியாதைக்குரியவர்.
எதுக்காக நான் சொல்றேன்னா, வன்னியர் கம்யூனிட்டி என்கிற கம்யூனிட்டியை சேர்ந்த பல தலைவர்கள், பழைய உழவர் உழைப்பாளர் கட்சி ஐம்பத்தி ரெண்டுல வந்து ஆளுங்கட்சியில் அங்கம் வகிச்சது, அது காமன்வீல் பார்ட்டி, இது எல்லாமே வந்து வன்னிய இனத்தை சேர்ந்தவர்கள் tamil nadu அரசியலுக்கு அளித்த பங்களிப்பு. டாக்டருக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தாங்க அந்த அரசியல்ல வந்து, இது சமூக நீதி அரசியல்ல ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. அதுக்கு பிறகு காலப்போக்கில் அவங்க வேற வேற கட்சியில சேரும்போது அந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவம், அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாம போச்சு. அஸ்பிரேஷனல் பாலிடிக்ஸ் சொல்லுவாங்க, அவா அரசியல். எல்லா ஜாதிகளுக்கும் ஒரு நம்ம ஜாதி வந்து அரசியல் ரீதியாக பெரிய பதவிகளுக்கு போகணும், இது வந்து ஒரு ஆஸ்பிரேஷனல் பாலிடிக்ஸ், அவா. இது வந்து மறைமுகமாகவும் ஜாதி அரசியல் இருக்கும், நேரடியாகவும் ஜாதி அரசியல் இருக்கும். நீங்க பல்வேறு கட்சிகள் அதுல பார்க்கலாம். கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பல கட்சிகள், பாமக, இப்படி பல கட்சிகள் நீங்க பார்க்கலாம். ஆனா எல்லாரையும் அரவணைச்சு போக தான் முயற்சிப்பாங்க. பாமக இன்னும் சொல்ல போனா எண்பத்தி ஒன்பது கலைஞர் ஆட்சி திருப்பி வருது. அதாவது எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு எண்பத்தி ஒன்பது தான் திமுக ஆட்சி. அதுக்கு முன்னாடி எண்பத்தி ஏழு பெரிய அளவுக்கான அந்த வன்னியர் இடஒதுக்கீட்டு போராட்டம், திமுகவோட முப்பெரும் விழா, அதை ஒட்டி வந்து இடஒதுக்கீட்டு போராட்டம், அதுக்கு சாலை மறியல். ஒரு மூணு நாள் நாலு நாள் வந்து tamil nadu ஸ்தம்பிச்சிருச்சு. தொண்டர்கள் போக முடியாம மாட்டிக்கிட்டாங்க, பெரிய கலவரங்க. அப்ப எம்ஜிஆர் ஆட்சி. அடுத்த சில மாதங்கள்ல எம்ஜிஆர் மறைஞ்சிரு. நடுவுல ஒரு முயற்சி எடுத்தாரு, அதுக்கு அவர் உடல்நிலையெல்லாம் ஒத்துழைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எம்ஜிஆர் மறைவு, டிசம்பர் மாசம். அப்புறம் ஒரு வருஷம் கவர்னர் ஆட்சி, அதுக்கு பிறகு எண்பத்தி ஒன்பது கலைஞர் ஆட்சி. அவர் இவங்களை எல்லாத்தையுமே கூப்பிட்டு வச்சு பேசினார். எனக்கு நல்லா தெரியும் அது எல்லாமே, நான் கண்கூடா பார்த்த விஷயங்கள். அப்போ இட ஒதுக்கீடு நமக்கு ஐம்பது சதவீதம் பிற்படுத்தப்பட்டவருக்கு, மொத்தம் வந்து அறுபத்தி ஒன்பது ஆயிடுச்சு. அப்பவே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு கலைஞர் காலத்துல வந்தது. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு அரசியல் சட்ட அங்கி பாதுகாப்பு கொடுத்தது ஜெயலலிதா காலம். இதை நம்ம புரிஞ்சுக்கிடணும் நல்லா. அப்ப இந்த அறுபத்தி ஒன்பது சதவீதம் எப்படி ஐம்பது சதவீதம் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு பதினெட்டு சதவீதம் அரசியல் சாசனப்படி கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடு, ஒரு சதவீதம் வந்து பட்டியலின பழங்குடி மக்களுக்கு அரசியல் சாசனப்படி கொடுக்கப்பட்டது. நம்ம ஸ்டேட்டு ஐம்பது, ஐம்பதை வந்து அவர் ரெண்டு தொகுப்பா பிரிச்சார். முப்பது பிற்படுத்தப்பட்டோர், இருபது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் எம்பிசி. அதுல வந்து வன்னியர்கள் உள்ளிட்ட நூற்று பிளஸ் ஜாதிகள், நூறு பிளஸ் ஜாதிகள். அதை கொண்டு வரும்போது டாக்டர் அதை ஏத்துக்கிட்டாரு. எங்களுக்கு நான் எங்களோட கோரிக்கை இல்லை இது என்றாலும் இருபது சதவீதம்ங்கிற அந்த அந்த ஒட்டுமொத்த பிகருக்கு இது ஒத்து வருது. ஆனா அப்ப வந்து அவரோட ஒரு கொள்கையை அவர் விட்டுட்டாரு. என்னன்னா இருபது சதவீதம் tamil nadu அரசு மாநில அரசு வேலை வாய்ப்புகள்ல இருபது சதவீதம் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புல ரெண்டு சதவீதம் மத்திய ஒதுக்கீடு. அவர் ரெண்டு சதவீதம் மத்திய ஒதுக்கீடு கேட்டாரு. அதெல்லாம் வந்து காலப்போக்கில் அதை மறந்து போயிட்டாங்க. இருபது பிளஸ் ரெண்டு தாங்க அது முதல்ல இருந்தே.
அப்போ கலைஞர் வந்து அவரு அந்த பத்தாயிரம் பேர்ல ஒருத்தரா அவருக்கு தெரியல. இருபது சதவீத இடஒதுக்கீடு எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஒண்ணு வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கு பிறகு எத்தனையோ முறை திமுக கூட்டணியில இருந்தாங்க. அப்பமும் வந்து பத்தாயிரம் பேர்ல ஒருத்தரா வந்து கலைஞர் குடும்பம் தெரியல. இது போக இந்த பிற மொழி பேசுபவர்கள் இந்த வாதமே ரொம்ப அடிபட்ட வாதம். என்ன காரணம்னா, எம்ஜிஆர் காலத்துல அதே வாதம் மலையாளின்னு வந்து வச்சிருந்தாங்க, அதெல்லாம் எடுபடல. ஒன்றுபட்ட மாநிலமா நம்ம இருந்தோம். ஒரிசால இருந்து கன்னியாகுமரி வரைக்குமான பறந்து விரிந்த நிலப்பகுதி. அப்ப எத்தனை மொழி பேசியிருப்பாங்க அந்த நிலப்பகுதியில? மதராஸ் ப்ராவின்ஸ்ல நான் என்னோட ஸ்கூல் டேஸ்ல மதராஸ் மாநிலம் தான், இவ்வளவு பெரிய நிலப்பரப்பு. அப்புறம் தான் மொழிவாரி மாநிலம் பிரியுது. முதல்ல பிரிஞ்சது ஆந்திரா. இன்னமும் தமிழ்நாட்டுல வந்து தெலுங்கு மொழி பேசுபவர்கள், மராட்டிய மொழி பேசுபவர்கள். தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா மராட்டிய மன்னர்கள் அருட்கொடை ஏகப்பட்டது இருக்கு. சரஸ்வதி மஹால் அந்த நூலகம் யாரு எஸ்டாப்ளிஷ் பண்ணது? நீங்க தெலுங்கு திருமலை நாயக்கர், மதுரை ராணி மங்கம்மாள். அதெல்லாம் நம்ம வந்து அந்த சரித்திரத்தை எல்லாம் நம்ம மறக்க முடியாது. அப்ப இயல்பாக பல மொழிகள் பேசுகிற பற்பல மொழியினர் கூடி பொற்புடன் வாழ்கிற ஒரு பூமியாக திகழ்ந்தது தென்னகம். இதுல வந்து எங்கிருந்தோ வந்தவர்கள் நம்மளை ஆள்வதுன்னு சொல்றதே பைத்தியக்காரத்தனம். என்ன காரணம் அப்படின்னா, பல சௌராஷ்டிரா மதுரையில எல்லாம் அந்த காலத்துல எம்பியே வந்து சௌராஷ்டிர மொழி பேசுவோர் மட்டும் தாங்க எம்பியா இருப்பாரு. மதுரை சங்கத்தமிழ் வளர்த்த இடம். ஏன்னா தமிழ் கல்ச்சருக்கு அது வந்து ஒரு பெரிய ஐகானிக் பிளேஸ். அப்புறம் எப்படி சௌராஷ்டிர மொழி பேசுவோர் அங்க வந்து எம்பியா தொடர்ந்து எம்பியா இருந்தது அவங்க தான். இப்பதான் அது மாறி இருக்கு. நம்ம வெங்கடேசன் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. வெங்கடேசன் கூட வேறு மொழியை சேர்ந்தவர் தான். அது தமிழ்நாட்டுல நம்ம அப்படி பாக்குறது இல்லை. அப்ப ஏன் டாக்டர் அந்த பழைய இதுக்கு போறாரு என்றால், தன்னுடைய ஓட்டு வங்கி சரிந்து விட்டது என்கிற பயம் ஒரு வகையில் அது நிதர்சனமான உண்மையும் கூட. இப்ப பல நேரங்கள்ல டாக்டர் சொல்றதோ அன்புமணி சொல்றதே முரணா இருக்கும். பட்ஜெட்னா டாக்டர் சொல்ற கருத்து வேற வேற இருக்கும், அன்புமணி கருத்து வேற வேற இருக்கும்.
இல்ல ஆஹ் அதுவும் அதுவும் அந்த ஒரு விமர்சனம் உள்ளாது. அதாவது ராமதாஸ் அவர்கள் ஒரு புறம் சொன்னாலும் அன்புமணி அவர்கள் வந்து அண்ணாமலையின் குரலாகவே ஒலிக்கிறதாகவும் நம்ம பாக்குறோம். அதாவது இந்த பட்ஜெட் விஷயத்துல வலதுசாரி பத்திரிகையாளர்கள், வலதுசாரி தீவிரமான ஆதரவாளர்கள் கூட பட்ஜெட் விஷயத்துல தமிழ்நாட்டுக்கு ஒரு துரோகம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அன்புமணி அவர்கள் சொல்றாரு, இந்த பட்ஜெட் வந்து ஆந்திராவை விட தமிழ்நாட்டுக்கு தான் அதிக நிதி இருக்குன்னு சொல்றாரு. இருபத்தஞ்சு எம்பி இருந்தா தமிழ்நாட்டுக்கு இன்னும் அதிகமா கிடைக்கும், தமிழ்நாடுங்கிற பேர் இல்லாததெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்ல, இந்த வெள்ள பேரிடர் குறித்து சொல்லும்போது சொல்றாரு, அது நீங்க தமிழ்நாடு பட்ஜெட் போடும்போதே வெள்ளத்துக்குன்னு தனியா போட வேண்டியதுதானே, இதெல்லாம் போய் நீங்க ஒன்றிய அரசுகிட்ட கேட்பீங்களா அப்படின்னு கூட ஒரு குற்றச்சாட்டு. அதாவது அண்ணாமலையின் குரலாகவே ஒலிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது இல்ல. ஏன் பாமக இந்த அள இந்த அளவுக்கு பாஜகவின் குரலாகவே ஒலிப்பதற்கான காரணம் என்னன்னு பாக்குறீங்க?
அவருக்கு ஒரு மறைக்கப்பட்ட நிகழ்ச்சி நிரல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, ராஜ்யசபா சீட்டு கொடுத்து அவரை வந்து எம்பி ஆக்கி மினிஸ்டர் ஆக்குவாங்கன்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா அந்த கூட்டணியில அது பாமக தான் பெயர் சொல்லிக் கொள்கிற மாதிரியான ஒரு ஓட்டு வங்கி வைத்திருக்கிற கட்சி. தமாகவுக்கு பெரிய ஓட்டு வங்கி இல்லை, பாமகவுக்கு ஓட்டு வங்கி இருக்கு. வட மாவட்டங்கள்ல தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த பகுதிகளில் பாமகவோட ஓட்டு வங்கி வெற்றி தோல்விக்கு உதவும்.
எனவே நமக்கு வந்து அந்த கௌரவம் கிடைக்கும் அப்படி என்று அவர் எதிர்பார்க்கிறார். அது எதிர்பார்ப்பு நிறைவேறுமான்லாம் நம்ம யூகிக்க முடியாதுங்க. எனவே அவரு முழுக்க முழுக்க வந்து பிஜேபி பாயிண்ட் என்னவோ அந்த பாயிண்ட் தான் அவர் பேசுறாரு. அண்ணாமலையின் குரலாகவும் அவர் எதிரொலிக்கிறாரு, அதுல மாற்றுக்கிறதுலாம் இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல வந்து பெரிய அளவுக்கான நிதி ஒதுக்கீடு இல்லைங்கிறது நீங்க சொல்ற மாதிரி வலசாரி பத்திரிகையாளர்கள் சோசியல் மீடியாக்கள் எல்லாமே சொல்லிட்டு தான் இருக்கு. நேற்றைக்கு கூட nirmala setharaman அவர்கள் டெல்லியில சோசியல் மீடியா, நேற்று முன்தினம் சோசியல் மீடியாவை சேர்ந்த பிரபலங்களை எல்லாம் கூப்பிட்டு பேசி ப்ரோ பட்ஜெட்டா நீங்க குரல் கொடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு வேண்டுகோள்களை எல்லாம் அவங்க விடுத்திருக்காங்க. நேற்று கொஞ்சம் ப்ரோ பட்ஜெட்டா வந்து நிர்மலா சீதாராமனை பாராட்டி எல்லாம் நிறைய செய்திகளை நான் பார்த்தேன் சோசியல் மீடியால. கர்நாடகால போய் நிர்மலா சீதாராமன் வந்து அவங்க கர்நாடக அரசு எல்லாம் கண்டித்து பெரிய அளவுக்கு எல்லாம் பேசிட்டு வராங்க. அதாவது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, பிஜேபி பிஜேபிக்கான ஒரு வியூகம் மாநிலத்துக்கு மாநிலம் வித்தியாசப்படும். ஏன்னா அது வந்து ஒரு நேஷனல் பார்ட்டி. இப்ப தமிழ்நாட்டுக்கு அவங்க வந்து வைத்திருக்கிற வியூகம்னு நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒண்ணு இந்த பிரசன்ட் கவர்னர் அப்படியே நீடிக்கணும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தேர்தல் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும். அவர் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்ல லோக்கல் dmk கவர்மெண்ட்டுக்கு குறைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருப்பாரு. அதுல வந்து ஒரு கருத்து உருவாக்கம் உருவாகும். ஃபீல்டு லெவல்ல பிஎம்கேவோட குரல் எதிரொலிக்கக்கூடிய மாவட்டங்கள் நிறைய இருக்கு. அப்ப முழுக்க முழுக்க பிஜேபி என்ன மைய கருத்து வச்சிருக்கோ, டெல்லி என்ன மைய கருத்து வச்சிருக்கோ அதை மட்டும்தான் அன்புமணி அவர்கள் எதிரொலிப்பார்கள். ஆனா டாக்டருக்கு நல்லா தெரியும் பிஎம்கேக்கு எது லாபம் அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி வச்சாதான் லாபம், பிஜேபி ஓட்டை வச்சு ஜெயிக்க முடியாது. உதாரணமா சௌமியா அவர்கள் தருமபுரியில ஜெயிச்சிருக்கலாம், அதிமுக கூட்டணி இருந்தா ஜெயிச்சிருக்கும். ஏன்னா அந்த ஓட்டு வங்கி அப்படிப்பட்டது, ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் அவங்களுக்கு இருக்கும், வெற்றிக்கு தேவை. ஆனா பிஜேபி கூட்டணிக்கு நான் வரவே மாட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் பிஜேபி கூட்டணி கிடையாதுன்னு நேற்றை கூட வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிச்சு சொல்றாரு. இப்ப அண்ணாமலை இல்லாம போனா பிஜேபி கூட்டணிக்கு வருவாரா? அந்த கேள்விக்கு பதில் இல்லை. அப்படின்னா பிஎம்கேக்கு அந்த பொசிஷனும் கிடைக்கும். இல்லைன்னா pmk என்ன கேண்டிடேட் போட்டாலும் தோத்துரும். அப்ப தோல்வியை தவிர்ப்பதற்கான வழி என்ன அப்படின்னா, அந்த பழைய ஓட்டு வங்கியை மீண்டும் ஒரு முறை அதை தட்டி மெருகேற்றி கொண்டு வர்றது. மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, அந்த பழைய ஓட்டு வங்கி இப்ப இல்ல பிஎம்கேக்கு ஒண்ணு. ரெண்டாவது, பழைய ஓட்டு வங்கினா நான் சொல்றது எல்லாமே எண்பது நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க. எண்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த உணர்வுகளை தட்டி எழுப்புவது எளிதாக இருந்தது.
அதான் இன்னொரு
இப்ப இவ்வளவு பெரிய முன்னேற்றம் சோசியல் மீடியா யூடியூப் எல்லாம் வந்த பிறகு நீங்க பழையபடி அந்த உணர்வை எப்படி தட்டி எழுப்பி கொண்டு வர முடியும்?
இன்னொரு விமர்சனம் கூட இருக்கு. அதாவது பாமக வந்து விசிகாவை தனிமைப்படுத்த நினைச்சாங்க, ஆனா இன்னைக்கு பாமக தான் தனிமைப்பட்டு நிக்கிறாங்க அப்படின்னு கூட ஒரு பேச்சு இருக்கிற நம்ம பாக்குறோம்.
அதாவது விசிகாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கான ஓட்டு வங்கி என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கு. tamil nadu தழுவிய ஓட்டு வங்கி எல்லாம் கிடையாது. பாமகவுக்கும் tamil nadu தழுவிய ஓட்டு வங்கி கிடையாது. பாக்கெட் பேஸ்ட், பொதுவாகவே வந்து பாக்கெட் பேஸ்ட் பார்ட்டிஸ் இருக்கும், ஒரு ஜனநாயகத்துல இருக்கும். இப்போ கொங்கு மண்டலத்தை சேர்ந்த சில கட்சிகள் அவங்க எங்க திருநெல்வேலியிலேயே போய் ஓட்டு வாங்க முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க. பாக்கெட் பேஸ்டா அந்த பாக்கெட்டோட உணர்வுகளை பிரதிபலிக்கிறது, இல்ல அந்த பாக்கெட்ல ஒரு கம்யூனிட்டி இருந்தா அந்த கம்யூனிட்டியோட உணர்வுகளை பிரதிபலிக்கிறதுங்கிறது ஜனநாயகத்துல சகஜம். அப்போ விசிகாவும் பாமகவும் ஒரே பாக்கெட்ல வந்து அவங்க சர்வே ஆயிட்டே வந்தாங்க. இதுக்கு உண்மையான போட்டியா வந்து யார் தெரியுமா? தேமுதிக. நீங்க விஜயகாந்த் காலத்தை எடுத்து பாத்தீங்கன்னா டோட்டலாவே வந்து பாமக செல்வாக்குள்ள ஏரியாக்கள்ல விஜயகாந்த் கட்சி கொடி பறந்துட்டு இருந்தது. விஜயகாந்தே முதல்ல ஜெயிச்சது பாமக செல்வாக்குள்ள ஏரியால தான். அவர் டெவலப் ஆயிட்டே வரும்போது அது விசிக பாமக ரெண்டும் ஒரு காலகட்டத்துல சேர்ந்து வந்து அதை எதிர்கொள்ளலாம் முயற்சி பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா? ரெண்டு கட்சியும் சேர்ந்து கூட்டணியா இருந்தாங்க. அது ஒர்க் அவுட் ஆகல. அப்போ இப்ப தனித்தனியா ஆயிட்டாங்க. இனி ஒரு நாளும் வந்து திருமாவளவன் அந்த அந்த எக்ஸ்பெரிமெண்ட் எடுக்க மாட்டார். ஃபெயில்டு எக்ஸ்பெரிமெண்ட் அது. அப்ப இயல்பாக அவர் எதை நோக்கி போவார்னா இப்ப பிரசன்ட் கூட்டணியை நோக்கி தான் போக முடியும், வேற வழி கிடையாது. அதிமுக கூட்டணின்னா அதிமுக கூட்டணியில அதிமுக வந்து வரவேற்க தயாரா இருக்கும். ஆனா திருமாவளவன் அதுக்கு போக தயாரா இருக்க மாட்டாரு. காரணம் வந்து அவர் எம்பியாவும் இருக்கிறாரு. அப்போ இயல்பாக பாமக தனிமைப்படுத்தப்பட்டுதான் இருக்கு. ஆனா அவங்க நேஷனல் பார்ட்டி கூட்டணியில் இருக்காங்க, என்டிஏ. அப்ப என்டிஏவோட ஓட்டு வங்கி எதை டிபெண்ட் பண்ணி வரும்னா திருப்பி இன்னைய தேதிக்கு நரேந்திர மோடியோட ஓட்டு வங்கியை தான் டிபெண்ட் பண்ணி வரணும். மகாராஷ்டிரால வந்து நாளைக்கு தேர்தல் பிரச்சாரம் நடக்குன்னா முதலமைச்சர் யாருன்னு சொல்ல மாட்டாங்க அவங்க. ஏற்கனவே இப்பவே சொல்லிட்டாங்க. ஷிண்டே வந்து அந்த டிமாண்ட் வைக்கிறாரு, முதலமைச்சர் வேட்பாளர் நானும் சொல்லுங்கன்றாரு. அதெல்லாம் முடியாதுங்க, தேசிய கட்சி வெற்றி பெற்ற பிறகுதான் முதலமைச்சர் வேட்பாளரை டிசைட் பண்ணுவோம் என்று மகாராஷ்டிராவுக்கு என்ன சொல்றாங்களோ அதான தமிழ்நாட்டுக்கும் பாலிசியா வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அப்ப அது வரைக்கும் யாரு என்டிஏவோட முகம்? நரேந்திர மோடி. அவர் பிரதமராக நீடிக்கிற வரைக்கும் அவர் தான். அப்ப நரேந்திர மோடிக்கு தமிழ்நாட்டுல என்ன உணர்வு இருக்கு? நரேந்திர மோடிக்கு எதிர்ப்பான உணர்வு இருக்கு. அப்படியான சூழ்நிலையில் அந்த எதிர்ப்பு பாமகவுக்கும் பிரதிபலிக்கத்தான் செய்யும். இப்ப பாமகவோட ஓட்டு வங்கியே இன்னும் உயர்த்தணும். இப்ப எப்படி வந்து மேற்கு வங்கத்துல நான் மூணு பர்சன்ட் ஓட்டை உயர்த்தினா மம்தா எக்ஸ்சிஎம் ஆயிருவாங்கன்னு சொல்றாங்களோ அதே மாதிரி இவங்க நம்மளோட பழைய ஓட்டு வங்கியை கொண்டு வரணும்னு அவங்க நினைக்கிறாங்க. பழைய ஓட்டு வங்கிங்கிறது ஆவரேஜா வந்து பதினாறு பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் அவங்க ஏரியால.
சில இடத்துல முப்பது பர்சன்ட் கூட வருவாங்க, ஸ்ட்ராங் ஏரியாஸ்ல தேர்ட்டி பர்சன்ட் கூட வருவாங்க. அதை வந்து மீண்டும் ஒரு முறை உயர்த்தணும்னு நினைக்கும் போது இந்த வழியை அவர்கள் தேர்ந்தெடுக்கிற வழி என்பது சரியல்ல என்பது என் கருத்து.
இறுதியாக அதாவது ராமதாஸ் அவர்களாகட்டும் முதல்வர் அவர்கள் மீது நேரடியான விமர்சனம் தெரிவிக்கிறாரு. இன்னொரு பக்கம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் முத முதல்வர் அவர்களுடைய உடல்நலம் குறித்தும் நேரடியாக ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. ஏன் தொடர்ந்து முதல்வர் அவர்கள் வந்து குறிவைக்கப்படுறாரு நீங்க பாக்குறீங்க?
அவர் தானே ஐக்கானா இருக்கிறாரு, நீங்க முதல்வரை தானே குறி வைக்க முடியும்.
இல்ல, அந்த விமர்சனம் வந்து முன்பை விட ஒரு சாதிய ரீதியாகவும் ஒரு உடல்நல ரீதியாகவும் வைக்கப்படுவது வந்து ரொம்ப ஒரு அநாகரிகமாக இருக்குன்னு பேசப்படுது இல்லையா? அதெல்லாம் கேட்கிறேன்.
கண்டிப்பாக. அதாவது எப்போதுமே அரசியல் விமர்சனம் நிர்வாக ரீதியாக இருக்கணும், அரசியல் சித்தாந்த ரீதியாக இருக்கணும். ஜாதி ரீதியா இருக்கவே கூடாது, உடல்நல ரீதியாகவும் இருக்கக்கூடாது. அது தனிப்பட்ட பிரச்சனை. மாபெரும் ஜனநாயக தேசம் அமெரிக்கா, அங்கேயே வந்து உடல்நல ரீதியான பிரச்சனைகளை வைக்க மாட்டாங்க. ஜோ பைடனுக்கு வைக்கும் போதே வந்து ரொம்ப தயங்கி தயங்கி தான் அதை வச்சாங்க. இப்ப திடீர்னு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட் எப்படி ஆயிடுச்சு? ட்ரம்ப் வெர்சஸ் யங்கர் கேண்டிடேட்னு ஆயிடுச்சு இல்லையா? இப்ப யாரு கமலா ஹாரிஸ் வந்தாலும் சரி, வேற யார் வந்தாலும் ட்ரம்ப்பை விட யங்கரா இருப்பாங்க அவங்க, twenty years twenty five years. அப்ப ட்ரம்ப்பை விட ஓல்டரா இருந்து உடல்நலம் சரியில்லை, உளர்றாரு குளர்றாருன்னு சொல்லி அந்த விமர்சனம் வச்ச பிறகு இப்ப வேற கேண்டிடேட் மாத்துறாங்கன்னா அது ட்ரம்ப்போட வீக் பாயிண்டா மாறுது. அதனாலதான் அவங்க தயங்குறது. உடல்நலம் சார்ந்த விமர்சனங்களை வைக்கும் போது சில நேரங்கள்ல அது நமக்கு அகேன்ஸ்டா முடிஞ்சிரும் என்பதுதான் வந்து பொதுவான அரசியல் சித்தாந்தமே அதுதான். அப்ப பாமகவோ இல்ல தேமுதிகவோ அவங்க வந்து முதலமைச்சரின் உடல்நலம் சார்ந்த விமர்சனங்களை வைப்பது என்பது நிச்சயமா ஆரோக்கியமானது இல்லை. ஜாதி ரீதியான விமர்சனங்கள் வைப்பது அதை விட பெரிய தவறு. அது வந்து டிசைட் ரிசல்ட் கொடுக்கவே கொடுக்காது, ஒரு நாளும் கொடுக்காது. இப்போ எதை நோக்கி ஒரு அரசியல் கட்சி வெற்றிக்கு பாடுபடணும்னா ஒரு தலைவர் என்பவரோ இல்ல வந்து நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு ஜாதியில தான் வந்திருக்க முடியும். சில ஜாதிகள் வந்து சில தலைவர்களை ஐகானிக்கா கொண்டாடுவாங்க. ஆனா ஜெயிக்கணும்னா அந்த ஜாதி ஓட்டு மட்டும் பத்தாதுங்கள, அந்த ஜாதியை சேராதவர்களின் ஓட்டு ரொம்ப தேவை. அதுக்கு வந்து தலைவர் ஜாதிக்கு அப்பாற்பட்டவரா இருக்கணுங்கிற உணர்வு தான் இருக்கும். எம்ஜிஆர் காலமோ கலைஞர் காலம், எம்ஜிஆர் காலம், ஜெயலலிதா காலம், இப்படி இப்ப காமராஜர் காலத்தை எடுத்துக்குவோம். குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர் தான். ஆனா அந்த ஜாதியை சேராதவர்கள் ஓட்டு வங்கி அவருக்கு இருந்தது. காமராஜர் காலத்துல நான் வந்து அவரோட இடைத்தேர்தல் பிரச்சாரம் வரைக்கும் என்னோட ஸ்டூடெண்ட் டேஸ்ல போயிருக்காங்க. அந்த ஓட்டு வங்கி எப்படி கட்டமைக்கப்பட்டதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஜெயலலிதாமாவோட ஓட்டு வங்கி, எம்ஜிஆர் ஓட்டு வங்கி, கலைஞர் ஓட்டு வங்கி, இப்படி ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு ஓட்டு வங்கி ஃபார்முலா இருக்குங்க. அந்த ஃபார்முலாவை நோக்கி தான் வருது. இப்ப கலைஞர் வந்து எப்படி குளித்தலையில முதல் தேர்தலில் ஜெயிச்சாரு, அந்த தொகுதிக்கும் அவரு அவருக்கும் அவரோட கம்யூனிட்டிக்கோ இல்ல அவருக்குமே என்ன சம்பந்தம்? அவரு விரும்பினதே வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல தாங்க தொகுதி, அவரோட சொந்த தொகுதி தான் அவர் விரும்பினாரு. அண்ணா தான் நீங்க குளித்தலையில் நில்லுங்கன்னு சொல்லி அதெல்லாம் நெஞ்சுக்கு நீதியில எழுதியிருக்காரு. சரி, தலைவர்களோட வரலாறுகளை எல்லாம் படிக்கணுங்க. படிச்சா நம்ம இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். டாக்டர் படிக்காதவராடா இல்ல, நிச்சயமா படிச்சிருப்பாரு. ஏன்னா அவருக்கு வயது எயிட்டி பிளஸ்.
அப்ப ஏன் வந்து இப்படியான கருத்துருவாக்கங்களை மீண்டும் அந்த பழைய நிலைமைக்கு போறாங்க? எவ்வளவு காலகட்டத்தை தாண்டி வந்தாச்சு. எண்பத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிச்சு எவ்வளவு காலகட்டத்தை தாண்டி வந்தாச்சு. தேமுதிகனா விஜயகாந்த் காலத்துல கட்சி ஆரம்பிச்சு எவ்வளவு காலகட்டங்களை தாண்டி வந்தாச்சு. பல கூட்டணிகளை பார்த்தாச்சு. ஆக்கபூர்வமான விமர்சனங்களை விடுத்து எதிர்மறை விமர்சனங்களை வைப்பது என்பது வெற்றியை தேடி தராது.
நன்றி சார். நிறைய அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி.